ஏசாயா 61:10. கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களிகூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினாலும் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கு மணவாட்டி நகைகளாலும் தன்னை சிங்காரித்துக் கொள்வதற்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார்.
கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூறுகிறது. கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூறுகிறது. என்ன கீழே உள்ள பாகங்கள் ஒரு என்ன சொல்றது, அதை ஒரு ஓமானப்படுத்தி அதை மிகைப்படுத்தி சொல்லி யாரு களி கூற முடியும், யார் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டா, ரட்சிப்பை வஸ்திரமா உடுத்தி நீதியை சால்வையா அணிந்து கொண்டவர்கள். இப்ப இது எங்க? இது சபையில யாரு சந்தோஷப்படுகிற சபை? ஏன்னா சபையுடைய நிலைமை என்னன்னு சொன்னா, ரட்சிப்புல சந்தோஷப்படுகிறதா நமக்கு தெரியாதுமா. நீதியை தரித்து கொண்ட சபை அப்படின்னு சொல்றது கடினமான ஒரு காரியம்தான். சபைக்குள்ள எப்பவும் நம்ம என்ன செய்யணும், எந்த காலம் வரைக்கும் ரட்சிக்கப்படுங்க ரட்சிக்கப்படுங்கன்னு பிரசங்கம் பண்றோமோ அத்தனை காலமும் சபை என்ன செய்யல, ரட்சிப்பினாலையும் நீதியினாலையும் என்ன செய்யல, ஸ்தாபிக்கப்படவில்லைன்னு அர்த்தம். சரி, அந்த சபை ரட்சிப்பினாலையும் நீதியினாலையும் இருக்கணும் அப்படின்னு, ரட்சிப்பும் நீதியும் சபைக்குள்ள வந்து சபை மக்களுக்கு மகிழ்ச்சியும் களிப்பும் உண்டாகணும் அப்படின்னு சொன்னா, அந்த மகிழ்ச்சியும் களிப்பும் உண்டாக முதலாவது காரணமா இருக்க வேண்டியது யாரா இருக்கணும்னா, 132வது சங்கீதத்தின் 9வது வசனத்துல வாசித்ததோடு உம்முடைய ஆசாரியர்கள். 9ல வந்து நீதியை தரிக்கணும்னு இருக்கும். இனி 16ல வந்து ஆசாரியன் எப்படிப்பட்டவன், ரட்சிக்கப்பட்டவனா இருக்கணும். ஆசாரியன் ரட்சிப்பும் நீதியும் உள்ள ஆசாரியன் எந்த சபைக்கு தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த சபையில தான் என்ன உண்டாகும், மகிழ்ச்சியும் களிகூர்தலும் உண்டாகும். எல்லா சபையிலையும் மகிழ்ச்சியும் களிகூர்தலும் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே முடியாது. ஒரு சபைக்குள்ள சந்தோஷம் இருக்கணும். சபைக்கு வாரதுல சந்தோஷம், ஆராதிக்கிறதுல சந்தோஷம், அந்த தெய்வ சமூகத்துல உட்கார்ந்து இருக்கிறதுல ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு காணதுல உள்ள மகிழ்ச்சி நம்ம இருதயத்தை நிறைக்கணும் அப்படின்னா முதலாவது அங்க இருக்கிற ஊழியக்காரன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்னு சொல்லியிருக்கு.
அவன் ரட்சிக்கப்பட்டவனும் நீதியை தரித்தவனுமா இருக்கணும். நம்ம ரட்சிப்புக்கும் நீதிக்கும் தூரமான எல்லாவனும் ஊழியக்காரன் ஆகும்போது அந்த சபையில நிச்சயமா என்ன இருக்காது, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்காது. அதனால ஃபர்ஸ்ட் சபை ஸ்தாபிக்கப்படும் போது, நீ சபை ரூபிக்கப்படும் போது, சபைக்குள்ள ஜனங்கள் உள்ள பிரவேசிக்கும் போது என்ன செய்திருக்கணும்? அதை யாரை பார்க்குது? ஒரு சபையில அதை தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஊழியக்காரன் எப்படி இருக்கணும்? ரட்சிப்பையும் நீதியும் தனக்குள்ள ரட்சிப்பிலையும் நீதியிலும் சந்தோஷிக்கிற ஊழியக்காரன் இருக்கணும். ஆனா என்ன ஊழியக்காரன் எதுல சந்தோஷிக்கிறான்? பணத்திலையும் பதவியிலும் சந்தோஷிக்கிறானே தவிர ரட்சிப்பும் நீதியும் என்னன்னு தெரியாத இந்த உலகத்துல இருக்கிறோம். இப்போ கடந்த நாட்களில நம்ம ஜெபித்த காரியம் பூரணமா நடக்கல, ஆனாலும் ஓரளவு தான், இன்னும் அதுக்கு முடிவு வரையில. ஒருவேளை இன்னை மத்தியானம் ஆகும் அதனுடைய பூரண முடிவு என்ன நடக்குதுன்னு உள்ளது. ஒரு காரியம் நம்ம உணரணும். கர்த்தர் என்ன என் வாயிலிருந்து பொய்யான எதையும் இதுவரைக்கும் வெளிப்படுத்தல ஆண்டவர், அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஏற்கனவே சொன்னேன், நம்ம என்னதான் போராடினாலும் தேவனுடைய திட்டமே நடக்கும். அவருடைய திட்டத்துக்கும் அவருடைய வல்லமையும் தடுப்பதற்கு பூமியில எந்த மனுஷனுக்கும் என்ன கிடையாது. ஏதோ ஒரு வேளையில அவர்களை அவமானப்படுத்தி அனுப்ப போடுறாரா, இல்ல தொடர்ந்து அந்த இதுல தங்கி அடுத்தது என்னதான் சம்பவிக்கும் தெரியல. என்ன சம்பவிச்சாலும் அடுத்தது சம்பவிக்கிற மோசமான ஒரு ஸ்டேஜ் தான் இருக்கும், நிலை தான் இருக்கும், மோசமான சூழ்நிலை தான் உண்டாகும். அதனால இன்னும் ஜெபம் விட்டவங்க சொன்னா கதை நிச்சயமா நடக்காது. ரட்சிப்பும் நீதியும் தரித்த கரனோடு நிற்கிற ஜனம் ரெண்டு காரியத்துல, அதாவது ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியிலையும் ஆராதனையின் கம்பீரத்திலையும் கலிகூறுதலையும், ஆராதனையின் கலிகூறல் கம்பீரில் காணும் ஆள் விசுவாசி தமிழ் காணும்போது சந்தோஷம் மகிழ்ச்சி, ஆராதிக்கும் போது கலிகூறுதல். ஆனா நம்ம ஆராதிக்கும் போது கொஞ்ச நேரத்துல சோர்ந்து போவோம். அதான் நம்முடைய இன்னத்த திருச்சபைகள் என்னல கொஞ்ச நேரத்துல எல்லாரும் சோர்ந்து.
தளர்ந்து கை காலெல்லாம் வேதனைப்படுகிற இந்த அனுபவங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அது காரணம் வேற ஒண்ணும் இல்லை, ஊழியக்காரனா என்ன போலப்பட்ட அவன் ரட்சிப்பு நீதியும் தரித்து கொள்ளாதது தான் அதுக்கு காரணம். நம்ம நினைக்கிற ரட்சிப்பு நீதியும் நான் ஜனம் தரிப்பதற்கு முன்னாடி ஊழியக்காரன் அந்த ரட்சிப்பின் நீதியும் தனக்கு ரட்சிப்பு வஸ்திரமாகவும் நீதியை சால்வையாகவும் தரித்திருந்தா மட்டும்தான். அப்படி ஒரு சபை இருந்தா அந்த சபையில என்ன நடக்கும்னு சொல்லி ஏசாயா 49:18 பிரகாரம் என்ன நடக்கும்? ஏறெடுத்து பார், ஏகமாய் கூடி உன்னிடத்துல சுற்றி பார், அவர்களிடத்துல அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிட அவர்கள் எல்லாரையும் ஆபரணமாய் தரித்து கொண்டு, அது ஆத்தும ஆதாயம் நடக்கும்னு அர்த்தம். நீ ஆத்தும ஆதாயம் நடக்கல அப்படின்னு சொன்னா ஊழியம் சொல்லிட்டு நிக்கிற நமக்குள்ள ரெண்டு காரியம் இல்லைன்னு அர்த்தம். ஆத்தும ஆதாயமே நடக்கலையே. ஆத்தும ஆதாயம் நடக்காததுக்கு காரணம் என்னது? அவர்கள் நம்ம சுற்றி வருவார்கள், அவர்கள் நம்முடைய ஆபரணமாய் நம்மோடு கூட என்னது மகிழ்வார்கள் அப்படின்னு சொல்லி இருந்த ஜனங்கள் ஆத்தும ஆதாயம் நடக்காததுக்கு காரணமே ஊழியக்காரர்கள் தான். இப்ப மற்ற ஊழியர்களை பற்றி நம்ம யோசிக்கணும், நம்ம சபையில நடக்கவில்லை. அப்போ மெயினா நீங்க யார் மேலதான் பழிய போட முடியும்? இந்த வசனம் பிரகாரம் என் தலையின் மேலதான் போட முடியும். நீதியும் அதாவது ரட்சிப்பும் நீதியும் தரித்து கொள்ளவில்லை. தரித்தல் இன்னொரு பாகம், அது முக்கியமா நீங்க கவனிக்கணும். ரட்சிப்பையும் நீதியும் தரித்திருக்கணும் அப்படின்னு சொன்னா தரித்தல் அதாவது ரட்சிப்பை தரித்திருக்கணும், நீதிய சால்வையை அணிந்திருக்கணும். அப்போ ரட்சிப்பு தரித்தல் அப்படின்னு சொல்றது வேற. நீங்க தரித்தல் அப்படின்னு சொல்றது ரட்சிப்பை நம்ம தரித்து வஸ்திரம் தரித்திருக்கிறான் அப்படின்னு சொல்றோம்ல. அப்ப அந்த வஸ்திரம் தரித்தல் அப்படிங்கிற உடுத்தி இருக்கிறான்னு சொல்ல, தரித்திருக்கிறான். உடுத்துவது மானத்தை மறைக்க உடுக்கிறது. தரிக்கிறது அப்படின்னு சொன்னா உடுக்கப்பட்ட வஸ்திரத்தின் மேல என்ன செய்கிறது? தன்னுடைய அந்த ரட்சிப்பை வெளிப்படுத்துகிறது. தரித்தல் அப்படின்னு சொன்னா அந்த வஸ்திரத்தை பார்த்த உடனே சொல்லுவாங்க, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யூனிஃபார்ம். இந்த ஆள் என்ன, அதாவது அந்த ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் இருக்க போல, ஆசாரியர்களுக்கு யூனிஃபார்ம், போலீஸுக்கு யூனிஃபார்ம், அப்ப நமக்கு தெரியும். அப்ப தரித்தல் அப்படின்னு சொல்றது ரட்சிப்பு நம்முடைய யூனிஃபார்மா இருக்கணும். யூனிஃபார்ம் அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும், இந்த பிள்ளை இந்த ஸ்கூலை சேர்ந்தது, இது என்ன, இந்த ஆள் இந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தது, அப்படி அதுதான் தரித்தல். அதாவது பை லுக், பார்வையில மற்றவங்க சொல்லுவாங்க, ஐயா இது என்ன குரூப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஊழியக்காரனை பார்த்த உடனே ஜனங்கள் சொல்லுவாங்க, இது யாரு? ரட்சிக்கப்பட்ட கூட்டம். ஊழியக்காரனை பார்த்த உடனேயே ரட்சிக்கப்பட்டவர்கள், நீதியை கொண்டவர்கள் அப்படின்னு உள்ள ஒரு சாட்சியை தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ரட்சிப்பும் நீதியும் நம்முடைய சாட்சியா இருந்தா மட்டும்தான் ஜனங்கள் நம்மகிட்ட ஏகமாய் கூடி வந்து அவர்கள் நம்முடைய என்னது ஆபரணமாய் அழகாய் மாறுவாங்க. ஆபரணம் எப்பவுமே அழகுபடுத்துகிற ஒண்ணு. அப்ப சபையை அழகுபடுத்துகிறது ஆத்ம ஆதாயமே தவிர கெட்டிடம் அல்ல. என்னை கட்டிடத்தை தான் எல்லாரும் கட்டிக்கிட்டே இருக்கிறான். சபைக்கு அழகு வர்றது கட்டடத்துலன்னு சொல்லி கட்டடத்துக்கு கட்டின ஆண்டவர் ஒன்ன பரலோகத்துக்கு கொண்டு போய் பணத்தை தாத்தான்னு சொல்லி வாங்கி கட்டடத்தை வச்சு சபையை இன்னைக்கு சபைன்னு சொன்னோடனே அந்த கோபுரத்தை பார்த்தோன்னா இது சிஎஸ்காரன், கொஞ்சம் நீண்ட ஒரு காலம் கட்டினோன்னா இது பந்தயக்காரன். அப்ப இன்னைக்கு கட்டிடத்தை தரிப்பிக்கானே தவிர தன்னை தரித்துக் கொள்ளுகிற ஒருத்தனும் இல்லை. அப்போ அந்த தரிப்பித்தல் அப்படின்னு சொல்ற பதத்தை அது சாட்சியின் டிக்ளரேஷன், அவ்வளவுதான். ரட்சிப்பு வந்து நான் ரட்சிக்கப்பட்டதுனால ஊழியத்துக்கு வந்தேன், நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா எதை தரிக்க முடியல? ரட்சிப்பை தரிக்க முடியல, சாட்சி உருவாக்க முடியல. அப்போ ரொம்ப கவலையான ஒரு காரியம், யோசிக்க வேண்டிய ஒரு காரியம். இனி அடுத்தது அதுல 52:11, ஏசாயா 52ல சீயோனை ஆராதிக்கிற ஜனனி என்ன செய்? வல்லமையை தரித்து கொண்டெழும்பு. சபையில ஆராதனை இருக்கணும். அதுல வேற ஒரு காரியம் தெரியுதா? அங்க பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்தி கொள். உன்னுடைய அலங்கார வஸ்திரம் என்னது? அதான் ரட்சிப்பு நீதி. சபைக்குள்ள ரட்சிப்பு நீதியும் தான் இருக்கணும். சபைக்குள்ள போட்டியும் பொறாமையும் பெருமையும் அகந்தையும் இருக்கக்கூடாது. அடுத்து அங்க என்ன பார்க்கிறோம்? விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்துல வருவது. எப்போ ஒரு சபையில ரட்சிப்பு நீதியும் தான் முக்கியம்னு ஒரு சபை நினைக்குதோ அதுக்கப்புறம் அசுத்தமானவன் நிக்க மாட்டான் சபைக்குள்ள. ஒரு சபைக்குள்ள அசுத்தமானவன் உட்கார்ந்து இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்னது? சபையின் ஊழியக்காரனும் சரி, சபையின் விசுவாசிகளும் சரி, ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து நீதியின் சால்வையை உடுத்தி சந்தோஷிக்கிறவர்கள் அல்ல.
அப்படிப்பட்ட ஒரு சபைக்குள்ள ஜனங்கள் ஓடி வர மாட்டார்கள். இப்ப இது ஜனங்களுக்கு தெளிவா நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. நம்ம ரட்சிப்ப சால்வையாய் வஸ்திரமாகவும் நீதியை சால்வையாய் சால்வை மேல போடுகிறது. எல்லாருக்கும் இந்த சால்வை பொருத்துவாங்க அப்படின்னு சொல்றது. மேல் வஸ்திரமாய் இருக்கிறது நீதி அப்படின்னு என்ன கருதுனது? வாயிலிருந்து எது வந்தாலும் குற்றப்படுத்தப்படாத வார்த்தைகள் எல்லா விசுவாசிக வாயிலும் வரும்னா அந்த சபையில விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அதனால நம்ம சபைக்குள்ள இன்னைக்கு அப்படிப்பட்ட அனுபவத்தை தேவன் தரணும். அந்த தாகம், அந்த நினைவு, அந்த சிந்தை எல்லாருக்குள்ளேயும் உருவாகணும். இது அச்சம் மட்டும் ரட்சிக்கப்பட்டா போதும்னு சொன்னா கதை நடக்காது. ரட்சிப்பை நான் தரித்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா ஜனங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ரட்சிக்கப்பட்டவர்களாய் உள்ள இருக்கணும். குடிகாரனை உள்ள வச்சுக்கிட்டு, அசுத்தனை உள்ள வச்சுக்கிட்டு, அசுத்த எண்ணங்களும் காமங்களும் நிறைந்தவர்களை உள்ள வச்சுக்கிட்டு என்னதான் ஊழியம் செய்தாலும் சபையில எழுப்புதல் உண்டாகாது, தேசத்துல மாற்றங்கள் உண்டாகாது. இன்னைக்கு கிறிஸ்தவத்துல மாற்றம் இல்லாததுக்கு மெயின் காரணம் என்னது? கிறிஸ்தவன் இந்த மாதிரி இவ்வளவு பெரிய இரத்த சாட்சி இன்னைக்கு மணிப்பூர்ல உண்டாயிட்டும், இன்னைக்கு இவ்வளவு பெரிய வேதனைகள் நம்முடைய ஜனத்துக்கு உண்டாயிற்றும். ஒரு காரியத்தை யோசித்து பாரு, என்ன நடக்குது? விக்கிரகத்தினுடைய ஒருவேளை ஒரு பல்லு தான் உடைஞ்சதை தவிர அது இன்னும் தகரல. அந்த பல்லை தான் ஒண்ணு தட்டி இருக்காரு. இவ்வளவு கண்ணீர் விட்டதுனால 240க்குள்ள நிக்குது. அதனால அந்த மெஜாரிட்டி வராதபடி அதுக்கு பல்லு தட்டப்பட்டிருக்கிறது. ஒரு காரியம் நம்ம யோசித்திருக்கணும், சபைகள் யோசித்திருக்கணும். சபையில உள்ளவங்களுக்கு அந்த உணர்வு, சபைன்னாலே ரட்சிப்பும் நீதியும் தான் சபை. இந்த கட்டடம் கட்டிட்டோம் நாங்க, அவனுக்கு உதவி செய்தோம், இவனுக்கு உதவி செய்தோம், அங்க பணம் கொடுத்தோம், இங்க பணம் கொடுத்தோம், அங்க அதை செய்தோம், இங்க மிஷினரி இருந்தோம், அது சபை கிடையாது. அதெல்லாம் ஸ்தாபனம். இன்னைக்கு சபை அப்படின்னு சொல்ற ஒரு ஐட்டமே இந்த உலகத்துல இல்லாம இருக்கு. ஸ்தாபனங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நான் தேவன் எதிர்பார்க்கிற சபை, சபை எழும்பணும், சபையாய் மாற்றணும். அதுள்ள காரியத்தை செய்ய கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கிருபை செய்யும்படியாய் கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம்.